ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் ஏழு. வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம், வாசல்லையே நின்று பேசணுமா என்று குருபரன் சொல்ல மற்றவர்களும் உள்ளே சென்றார்கள். தாத்தா பாட்டியின் நடுவே பரிவர்த்தனை அமர்ந்து இருந்தாள். பாட்டி அவள் கைகளை எடு பிடித்து தடவி கொடுத்தார். உனக்கு எங்க யாரையும் தெரியாது. எங்கேதான் நீ பிறந்து இரண்டு வயது வரை வளர்ந்தாய். ம் என் மகளுக்கு சாகுற வயசா? ஏதோ ஏதோ கிரகம் என் மகளை பறிகொடுத்துட்டு இத்தனை வருடம் பேத்திய கண்ணில் கூட பார்க்க முடியாமல் இருந்தோம். என்னமோ உன் அப்பாவுக்கு இப்போ தான் எங்கள் மேலே மனசு இறங்கி வந்திருக்கு. அதுதான் உன்னை இங்கே அனுப்பி வச்சிருக்கார் என்றார் பாட்டி. நான் தாம்மா உன் அம்மாவை பெத்த தாத்தா. என் பேர் மாயோன். இவ உன் பாட்டி மருதாயி. இவன் உன் பெரிய மாமா குருபரன். இவனோட மனைவி மேகலா. இவர்களுக்கு ஒரே மகன் என் ஆசை பேரன் இவன்தான். பேர் அதிதீரன். இவன்தான் என் குடும்பத்தின் ஆணிவேர். இவன் என் இரண்டாவது மகன் தயாபரன். இவன் மனைவி திவ்யா. இவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பையன் சங்கர், ஒரு பொண்ணு மாலதி. அவளுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டா. அடுத்து இவ உன் பெரியம்மா விசாலி. இவர் உன் பெரியப்பா விநாயகம். இவங்களுக்கு ஒரு மகள் உதயராகா, இவதான். அடுத்து இவன் பேரன் யுகன். உன் அம்மா தான் இந்த வீட்டின் செல்ல மகள், கடைக்குட்டி. அதனால் அவளுக்கு எல்லாரும் செல்லம் கொடுத்தோம். ஒருவேளை அவ இப்படி அல்ப ஆயுசுல போயிருவா என்று தெரியாமலே இந்த ஜென்மம் பூரா காட்ட வேண்டிய அன்பையும் பாசத்தையும் காட்டிவிட்டோம் போல. அப்படித்தான் தாங்கினோம். எல்லா பேரன் பேத்திகளும் எங்க கண்முன் வளர எங்க செல்ல மகளின் வாரிசான உன்னை கண்ணில் கூட பார்க்க முடியாமல் நாங்கள் பட்ட கஷ்டம் சொல்ல முடியாது என்றார் தழுதழுத்த குரலில். அவரை வந்து அணைத்து கொண்ட அதிதீரன், தாத்தா எதுக்கு இப்படி கவலைப்படுறீங்க? அதுதான் உங்கள் பேத்தி வந்தாச்சே, அப்புறம் என்ன? இனிமேல் இப்படி கண்கலங்க கூடாது என்றான். சரிடா பேராண்டி, எனக்கு இதைவிட வேறு என்ன வேணும் என்றார் தாத்தா. சரி சரி, வந்த புள்ள ரெஸ்ட் எடுக்கட்டும் விடுங்க என்ற மேகலா, வாமா உன் அம்மாவோட அறைக்கு போகலாம் என்றார். இவளும் எழுந்து பாட்டி தாத்தாவை பார்க்க, போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம் என்று பாட்டி சொல்ல, சரி பாட்டி என்று கிளம்பினாள். மாடியில் அந்த அறையை திறந்தாள். புத்தம் புதிய அறை, மிக நவீனமாக இருந்தது. அந்த வீடே புது வீடுதான். ஆனால் இந்த அறை மிகவும் புதிதாக இருந்தது. இந்த வீடு கட்டி நாலைந்து வருடம்தான் ஆகுது. உன் அம்மாவிற்கான அறை, அதாவது அவ வாரிசான உன் அறை. இந்த வீட்டிற்கு நீ எப்போ வருவாய்ன்னு நாங்கள் எல்லாரும் காத்து கிடந்தோம்.
இப்பத்தான் அதற்கான நேரம் வந்திருக்கு. நீ முதலில் குளித்து உடைமாற்றி கிளம்பி வா. பாத்ரூமில் பாத்ரூ பாத்ரூமில் சோப், டவல், ஷாம்பு எல்லாம் இருக்கு என்றவர் வெளியே போய்விட கதவை சாத்தி தாள் போட்டுவிட்டு அங்கே கிடந்த அந்த உயர்ரக சோஃபாவில் பொத்தன விழுந்தாள். அம்மாடி, மூச்சு முட்டுதே, எப்படித்தான் இங்கே இருக்க போறேனோ தெரியலை. என்னுடைய உண்மையான அடையாளத்துடன் நான் இங்கே வந்திருந்தால் எல்லாவற்றையும் ரசித்து இருக்கலாம். இந்த பவினா பண்ணின வேலையால பயந்து பயந்து பேச வேண்டியதா இருக்கு என்றவள் சுற்றுமுற்றும் பார்த்தாள். அந்த அறை அவள் வீட்டை விட பெரிதாக இருந்தது. வீ வழுவழுவென்ற சுவர்கள், அழகான இன்டீரியர் செய்யப்பட்டு வீட்டின் ஒவ்வொரு இடத்திலும் பணத்தின் செழுமை தெரிந்தது. ம், நல்லது. இதெல்லாம் பவினா அனுபவிக்க வேண்டியது. நான் சும்மா ஓசியா வந்தவள், ஹோட்டல் மாதிரி நினைத்து இருந்துட்டு போயிடணும் என்று குளிக்கச் சென்றாள். குளித்து முடித்து உடைமாற்றி தன் நீளமான கூந்தலை பறக்கவிட்டு அவள் இறங்கி வந்தாள். அம்மாக்காரி மாதிரி அடங்காம வந்து நிற்கிறா பாரு என்று விசாலி பொறுமினாள். அவர் கவலை அவருக்கு. விமலா சாகும் வரை அந்த வீட்டில் அவளுக்குத்தான் சலுகை அதிகம். விசாலியை பக்கத்து ஊரில் சொந்தத்தில்தான் கட்டி கொடுத்திருந்தார்கள். அன்றைய காலத்தில் ஓரளவு வசதியான குடும்பத்தில்தான் கட்டினார்கள். காலப்போக்கில் விசாலியின் கணவன் சரிவர எதையும் பார்க்காமல் கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆன கதையாகி போனது. விமலாவும் இல்லாததால் அதன் பிறகு அந்த வீட்டில் பிறந்த ஒரே பெண்ணாக விசாலி போனதால் இதுவரை அண்ணன்களிடம் நன்றாக வாங்கி அனுபவித்தார். தியாகு மகளை இவர் அவர்களிடம் ஒட்ட விடாதது இவருக்குத்தான் சாதகமாக போய்விட்டது. தன் பிள்ளைகளை இங்கேயே வைத்து வளர்த்தாள். எப்போதாவது தான் அவர்கள் வீட்டிற்கு போவாள். இப்ப இவ்வளவு நாள் கழித்து இந்த விமலா மகள் இங்கே வரலைன்னு யார் அழுதா? ஏற்கனவே அம்மா அப்பா அண்ணன்களுக்கு விமலா என்றால் பிரியம். இன்று அவள் மகளை கண்டதும் அதே பிரியம்தான் வருது. வெறும் பிரியம் என்றால் எனக்கு எதுக்கு, அவளுக்கு நல்லா கொடுக்கட்டும் என்று விட்டுவிடுவேன். அவளுக்கு வேண்டியது அவள் பிறந்த வீட்டு சொத்து, அதிகாரம், பெருமைதான். இதுவரை இது எல்லாம் எனக்குத்தான் என்று அவள் இருந்தாள். திடீரென நேற்று பெய்த மழையில் முளைத்த காளானாய் விமலாவின் மகள் வருவாள் என்று இவள் எதிர்பார்க்கலை. வந்தவளும் அழகாய் இருக்கிறா, அப்பனை மாதிரி. ஆமாம், தியாகு வாட்ட சாட்டமாக நன்றாக இருப்பார். மகள்கள் இருவரும் தகப்பனின் ஜாடைதான். அதனால்தான் பவினாதான் என்று சந்தேகமே இல்லாமல் ஒத்துக்கொண்டார்கள். வா தாயி, முடியை இப்படி விரிச்சு போடக்கூடாது என்ற மருதாயி பேத்தியின் தலையின் இருபுறமும் முடி எடுத்து உச்சியில் பின்னிவிட்டு நுனியில் முடிந்து விட்டார். தலை குளிச்சா இப்படித்தான் போட்டுக்கணும். வீட்டில் வீட்டிற்குள் முடியை விரிச்சு விடக்கூடாது, சரியா? அப்படி விரிச்சு விட்டிருந்தா எல்லா இடத்துலையும் முடி கொட்டும்ல, அது நல்லது இல்லை என்றார். சரி பாட்டி என்றாள்.
என்ன நீ நம்பவே முடியல, இவ விமலா பொண்ணு பவினாதானான்னு என்று திவ்யா சொல்ல, ஏன் என்று விசாலி கேட்க, உங்களுக்கு தெரியாதா, ரெண்டு வயசுலேயே அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுவா இந்த குட்டி, இப்போ என்னடானா ரொம்ப பதவுசா இருக்கிறா, அதுதான் என்னால் நம்பவே முடியலை என்றாள் திவ்யா. சும்மா இரு திவ்யா, பிள்ளைகள் வளர வர குணமும் பழக்க வழக்கம் எல்லாம் மாறும் என்றார் மேகலா. அப்படியா சொல்றீங்க? இப்படியா தலாடடி தலா தடாலடியா எல்லா குணமும் மாறி போகும் என்று திவ்யா ஆச்சரியப்பட விசாலிக்கு பக்கென்று இருந்தது. ஏற்கனவே மேகலா விமலா மேல் பாசமாகத்தான் இருப்பார். விமலாவின் மகளின் குணம்தான் அனைவருக்கும் அங்கே பிடிக்காமல் அப்போது இருந்தது. ஏனென்றால் அந்த இரண்டு வயதிலேயே அத்தனை பிடிவாதமாக இருப்பாள். கேட்டால் கேட்டது கிடைக்கணும், இல்லை கையில் கிடைப்பதை எல்லாம் போட்டு உடைப்பாள். கோபம் அப்படி வரும். விமலாவின் மகள் வருகிறாள் என்றதும் விசாலிக்கு பயம் வந்தாலும் அவள் குணம் கண்டு ஆசைக்கு பத்து நாள் சீராட்டி விட்டு சீப்போ என்று விரட்டி விடுவார்கள் என்றுதான் நினைத்து சற்று நிம்மதியாக இருந்தாள். ஆனால் நடப்பதோ தலைகீழாக இருக்க பாட்டி தாத்தா சொன்னால் உடனே கேட்டுக்கொள்கிறாள். இது நல்லது இல்லையே, மொத்த குடும்பமும் அப்புறம் இவள் பக்கம் சாய்ந்து விடுமே, என்ன பண்றது என்றுதான் விழிபிதுங்கி நின்றாள் விசாலி. வாங்க சாப்பிட போகலாம் என்று அனைவரும் அந்த காம்பவுண்டிற்குள் இருந்த பழைய வீட்டை நோக்கி சென்றார்கள். பழைய வீடு என்றாலும் பாரம்ப பராமரிக்கப்பட்டு புத்தம் புதிதாக ஜொலித்தது. ஹாலின் ஒருபுற சுவர் முழுக்க போட்டோக்கள் தான். அந்த காலத்தில் சுவர் முழுக்க போட்டோ போடுவதுதான் நாகரிகம். நான்கு பிள்ளைகளின் திருமண போட்டோ, பேரன் பேத்தி குப்புறப்படுத்து தவழ்ந்தபடி இருந்த போட்டோக்கள், பள்ளிகளில் பரிசு வாங்கிய போது எடுத்த போட்டோக்கள் என்று நிறைய இருந்தது. முற்றம் நான்கு பக்கமும் தாழ்வாரம், இரு பக்கமும் அறைகள் என்று இருந்தது. முற்றத்தில் பந்திப்பாய் விரித்து அவரவர் தட்டு வைத்து பரிமாறினார்கள். மருதாயி பேத்தியை தன்னருகே வைத்து கொண்டார். அவளுக்கு புத்தம் புதிய தட்டு வைத்தார்கள். கீழே அமர்ந்துதான் சாப்பிட்டார்கள். சென்னைக்காரி இவள் வந்த பிறகாவது டைனிங் டேபிளில் சாப்பிடலாம் என்றால் இவளும் பட்டிக்காடு மாதிரி இவங்க கூட உட்கார்ந்து சாப்பிடறா என்று மனதிற்குள் உதயராகா திட்டினாள். உனக்கு தரையில் உட்கார்ந்து சாப்பிட்றது கஷ்டமா இருக்காமா என்று மூத்த மாமா கேட்க, இல்லை மாமா, எங்கள் வீட்டிலையும் கீழே தான் சாப்பிடுவோம் என்றாள். அப்படியே ஏன் டைனிங் டைனிங் டேபிள் இல்லையா? உன் அப்பா தான் கவர்மெண்ட் வேலை பார்க்குறவர் தானே என்று விசாலி கேட்க, டைனிங் டேபிள் வாங்க முடியாமல் இல்லை, இடப்பற்றாக்குறை. அங்கே உள்ள எங்கள் வீடு இங்கே உள்ள ஒரு அறை அளவு தான் இருக்கும். அதற்குள் தான் ஹால், பெட்ரூம், கிச்சன், டாய்லெட் என்று எல்லாம் இருக்கும். அதனால் இடத்தை அடைக்க வேண்டாம்னு அப்பா வாங்கலை என்றாள். எப்படித்தான் அந்த புறா கூண்டு மாதிரி வீட்டில் இருக்கீங்களோ என்று விசாலி சொல்ல, ம் கஷ்டம்தான். அம்மா இருக்கும் வரை நாங்கள் பெரிய வீட்டில் வேறு வேறு ஊர்களில் தான் இருந்தோம். அம்மாவுக்கு பிறகுதான் அப்பா ஒரே இடமாக சென்னையில் இந்த வீட்டை வாங்கி செட்டிலாகி விட்டார் என்றாள். எனது அம்மாவா?
அப்படியா அவளை நீ கூப்பிட்டாய்? எல்லாம் உன் அப்பா பண்ணின வேலை. அவளை இனி நீ அம்மான்னு சொல்லாத, சித்தி தான் அவ. பாத்தீங்களாப்பா, அந்த ஆள் எதுக்கு நம்ம கிட்ட இவளை விடலைன்னு தெரியுதா? நம்ம விமலாவை காட்டாமல் அவளை அம்மான்னு காட்டி இருக்கிறாரு. இதுக்கு தான் நம்ம கிட்ட இவளை விடலை. விட்டிருந்தா அவ உன் அம்மா இல்லை, உன் அப்பனோட ரெண்டாம் தாரம்னு சொல்லியிருப்போம்ல. அதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு அந்த ஆள் மறைச்சிட்டாரு என்றாள் விசாலி. பரிவர்த்தனை கண்கள் கலங்கிவிட்டது. யாரும் அறியாமல் துடைத்து கொண்டாள். அவள் தியாகுவின் இரண்டாவது மனைவியை அம்மா என்று சொன்னது அங்கே யாருக்கும் பிடிக்கலை என்றாலும் அதை வெளியே காட்டிக்கலை. விடு விசாலி, முடிந்த விஷயங்களை பேசி என்ன ஆகப் போகுது? இனி நடக்க வேண்டியதை பற்றி தான் பேசணும் என்றார் மாயோன். என்னது, இனி நடக்க வேண்டியதா? அது என்ன என்று விசாலி மனம் பதறினாள். ஆனால் வெளியே வாய்விட்டு கேட்க முடியலை. அப்பா அண்ணன்கள் மட்டும் இருந்தால் கேட்டு விடுவாள். ஆனால் ஒருபுறம் அமர்ந்து அமைதியாக சாப்பிட்டு கொண்டு இருந்த அதிதீரனை பார்த்து வாயை மூடிக்கொண்டாள். அவன் இருக்கும் இடத்தில் அப்படி யாரும் பட்டுன்னு எதையும் பேசிவிட முடியாது. ஏன்னா இந்த மொத்த குடும்பத்தின் கண்ட்ரோல் அவன்தான். அவன் வாய அவன் வாயால் பேச மாட்டான், செயல்கள்தான். அதிகபட்சமாக ஒரு முறை முறைப்பான், அவ்வளவுதான். அவனுக்காகத்தான் வாயை மூடிக்கொண்டாள். வேறு வழி, அவன் தனக்கு மருமகனாக உதயராகாவின் கணவனாக ஆகிவிட்டால் அதன் பிறகு இந்த குடும்பத்தின் கண்ட்ரோல் என் கையில்தான். என் மகள் கூட அவனுக்கு மனைவியாக மட்டும்தான் இருப்பாள். அதற்காகத்தான் இத்தனை நாட்கள் இந்த வீட்டை சுற்றி வந்தாள். இப்ப விமலா மகள் வரவும் தான் பக்கென்று இருந்தது. ஆனாலும் ஒரு தைரியம், விமலாவின் கணவன் இந்த வீட்டிற்கு பெண் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கும் இவர்களுக்கும் ஒத்து வராது. இவர்கள் மேல் கோபமாக இருப்பவர். இதோ இப்ப கூட மகளை மட்டும்தான் அனுப்பியிருக்கார், அவர் வரலை. அந்த அளவு அவருக்கு இந்த குடும்பத்தாரிடம் வெறுப்பு இருக்கு. இவர்கள் என்னதான் தலைகீழாக நின்று பெண் கேட்டாலும் கொடுக்க மாட்டார். அப்பாடி, இது போதும் எனக்கு என்றாள். அவளுக்கு பார்த்து பார்த்து பரிமாறினார் மேகலா. அத்தை போதும், இதுக்கு மேலே சாப்பிட முடியாது என்றாள். என்னம்மா வயசு புள்ள இப்படியா சாப்பிட்றது என்று மேகலா சொல்ல, அச்சோ அத்தை சாப்பாடு சூப்பராக இருக்கு, இன்னைக்கு நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். அப்பா எங்களுக்காக பார்த்து பார்த்து சமைப்பார். அதில் அன்பு பாசம் பரிவு எல்லாம் இருக்கும். ஆனால் என்ன, சுவைதான் சற்று குறைவாக இருக்கும். ஆனாலும் சாப்பிடுவோம். இங்கே சாப்பாடு ரொம்ப டேஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக அப்பா கிட்ட போகும்போது நல்லா வெயிட் போட்டுருவேன். இவ்வளவு டேஸ்ட்டாக சாப்பிட்டா அப்புறம் வெயிட் போடத்தானே செய்யும். அப்பா கூட என்னை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் போக போகிறார் என்றாள்.